நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையின் போது வழக்கு தொடுத்தவர் தரப்பு வழக்கறிஞராலோ அல்லது எதிர்த்தரப்பு வழக்கறிஞராலோ எழுப்பப்படும் ஆட்சேபனையை நீதிபதி ஏற்காத பட்சத்தில் அவரால் சொல்லப்படும் கூற்றுதான் அப்ஜெக்ஷன் ஓவர்ரூல்டு, அதாவது ஆட்சேபனை நிராகரிக்கப்பட்டது.
நீங்க எங்க சார் வேலை பாக்குறீங்க?
சொப்னா லாட்ஜில் மேனேஜர் வேலை பார்க்குறேன் சார்.
மிஸ்டர் பிரபாகர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுங்க.
எப்படி தெரியும்? தொழில் முறையிலையா, உறவு முறையிலையா, இல்ல நட்பு முறையிலையா?
தொழில் முறையில தாங்க. அவர் அடிக்கடி எங்க லாட்ஜுக்கு வருவாரு, ரூம் எடுத்து தங்குவாரு.
தங்கி என்ன பண்ணுவாரு?
அது எப்படிங்க என்ன?
ஓ, உங்க லாட்ஜ் அந்த மாதிரி லாட்ஜா? சோ அந்த மாதிரி தொழில் முறையில உங்க ரெண்டு பேருக்கும்
அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லைங்க. நான் ரூம் கொடுப்பேன், அத்தோட சரி.
தனியா தான் வருவாரா?
தனியா தான் வருவாரு, ஆனா தனியா தங்க மாட்டாருங்க.
சம்பவம் நடந்த அன்னைக்கு மிஸ்டர் பிரபாகர் உங்க லாட்ஜுக்கு வந்தாரா?
ஆமாங்க.
எத்தனை மணிக்கு?
வழக்கமா 10 மணிக்கு வருவாரு, அன்னைக்கு 8 மணிக்கே வந்துட்டாரு. எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
ரூம் எடுத்து தங்கினாரா?
ஆமாங்க.
I object your honour. சம்பவம் நடந்த அன்னைக்கு குற்றவாளி அந்த லாட்ஜுக்கு போயிருக்காரு தவிர அங்க தங்கல. டிஃபென்ஸ் லாயர் வழக்க திசை திருப்ப பாக்குறார்.
கரெக்ட், திசை திருப்பத்தான் பாக்குறேன். போன தடவை தப்பான திசையில போன இந்த கேஸை இந்த தடவை சரியான திசையில திருப்ப பாக்குறேன். மிஸ்டர் ப்ராசிக்யூட்டர், போன தடவை டிஃபென்ஸ் தரப்புக்கு போதிய அவகாசம் தரப்படல அப்படிங்கிற காரணத்தினாலதான் இந்த கேஸ் மறு விசாரணைக்கு வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன்.
Objection overruled.
கேட்டியா? உட்காரு.